டியர் ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். இப்போ தாதுக்களை அடர்ப்பித்தல். பொதுவாக தாதுக்களோட மாசுக்கள் இருக்கும். அதை பாறை பாறை பொருட்கள் மற்றும் மண் மாசுக்கள் இதெல்லாம் கலந்து இருக்கும். இந்த மாசுக்களுக்கு பேர் தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கனிம கழிவு, அதாவது கேங் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு டூ மார்க் கேட்கலாம். கனிம கழிவுனா என்ன? தாதுக்களோட மாசுக்கள், பாறை பொருட்கள் மற்றும் மண் மாசுக்கள் இவைகள் கலந்து காணப்படும். இதுக்கு பேர் கனிம கழிவு, கேங் அப்படின்னு பேர். உலோகவியல் செயல்முறையில் முதல் படிநிலை அப்படின்னு சொன்னால் இந்த மாசுக்களை நீக்கிறது தான். இந்த செயல்முறை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா அடர்ப்பித்தல். இப்போ அடர்ப்பித்தல் என்றால் என்ன அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்க. அடர்ப்பித்தல் என்றால் என்னன்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அதாவது தாதுக்கள்லேருந்து கனிம கழிவை நீக்கக்கூடிய செயல்முறை, மாசுக்களை நீக்கக்கூடிய செயல்முறை தான். அதுக்கு பேர் தான் என்னென்னா அடர்ப்பித்தல், கான்சன்ட்ரேஷன் பேர். தாதுவில் காணப்படும் தேவைப்படுற உலோகம் அல்லது அவற்றின் சேர்மத்தின் செறிவு இச்செயல்முறையால் அதிகரிக்கப்படுகிறது. அப்போ தாதுவில் உலோகத்தோட அளவு அதிகரிக்குது மாசுக்களை நீக்க நீக்க. அடர்ப்பித்தலுக்கு பல்வேறு முறைகள் நடைமுறையில் உள்ளன. எனினும் தாதுக்களோட தன்மை, அது எப்படி எப்படிப்பட்ட தாது, அதில் கலந்துள்ள மாசுக்கள், என்னென்ன மாசுக்கள் கலந்துருக்கு, அதோட வகை மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகளை பொறுத்து அடர்ப்பிக்கும் முறையும் தீர் தாதுக்களை அடர்ப்பிக்கும்.